Koo Koo T V. Rampur கிராமத்துல இருக்கிற ரேகா ரொம்பவும் நல்ல பொண்ணு, ரொம்பவே பண்பானவ, அப்புறம் படிப்புல ரொம்பவே புத்திசாலியானவ. ரேகா ஒரு ஏழை விவசாயியோட பொண்ணு. வீட்டோட நிதி நிலைமை ரொம்ப மோசமா இருந்தது. படிக்கிறது மட்டும் இல்லாம வீட்டு வேலைகள்ல தன்னோட அம்மாவுக்கு உதவியா இருப்பா. படிச்சிட்டு இருக்கும்போது அம்மா வேலை செய்யறத பார்த்தான்னா அவ அம்மாவுக்கு உதவி செய்ய வரும்போது அம்மா அவளை வேலை செய்ய விட மாட்டாங்க. அட இருக்கட்டும் கண்ணா, விடு. நீ முதல்ல உன் படிப்புல கவனத்தை செலுத்து. அம்மா, நான் படிச்சு முடிச்சிட்டேன். ரொம்ப நேரமா நீங்க மட்டும் தனியா வேலை பாக்குறீங்க. சரி, நீ ஒரு வேலை பண்ணு. இப்ப நீ போய் படிச்சுட்டு சீக்கிரமா படுத்து தூங்கு. அப்புறம் சீக்கிரம் எழுந்து காலேஜுக்குள்ள நீ போகணும். ம், சரிங்கம்மா. ரேகா பக்கத்து ஊர்ல இருக்கிற காலேஜ்ல தான் படிக்க போனா. அவ பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் செகண்ட் இயர்ல படிச்சுட்டு இருந்தா. அப்புறம் அவ கிளாஸ்ல ஒவ்வொரு பரீட்சையிலையும் ஃபர்ஸ்ட் தான் வருவா. ஆனா ரேணுவும் அவளோட நண்பர்களும் ரேகா மேல ரொம்ப பொறாமப்படுவாங்க. அவங்க ரேகாவை வெறுக்கவும் செஞ்சாங்க. தெரியுமா, இவ டீச்சருங்களுக்கு நல்ல மந்திரம் போட்டு வச்சிருக்கா. அதனாலதான் எல்லா எக்ஸாம்லயும் ஃபர்ஸ்ட் வரா. சொல்லுங்கப்பா, அவ எல்லா எக்ஸாம்லயும் எப்படி ஃபர்ஸ்ட் வரா? ஆமா ஆமா, நீ சொல்றது உண்மைதான் ரேணு. இந்த நாட்டுப்புறத்தை ஏதாவது ஒண்ணு பண்ணியாகணும். அப்புறம் நாம வாழ்றதே கஷ்டமாயிடும். இவ வாழ்றத நாம கஷ்டப்படுத்துவோம். அழகும் இல்ல, முகமும் இல்ல, ஆனா கிளாஸ்ல மட்டும் பெருசா ஃபர்ஸ்ட் வரா. ரேணு அந்த சிட்டில பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. அதனால அவ அவளோட முக அழகு அப்புறம் ட்ரெஸ்ல எல்லாம் ரொம்ப கவனத்தை செலுத்துவா. சாதாரண வாழ்க்கைய வாழ்ற ரேகாவை எப்ப பார்த்தாலும் கேவலப்படுத்திட்டே இருப்பா. குளிர்காலம் வந்தபோது ராம்பூர்ல இருந்து நகரத்துக்கு வர ரேகா வீட்டை விட்டு கிளம்பும்போது அப்ப அம்மா சொன்னாங்க, அம்மாடி ரேகா, வெளியில இவ்ளோ குளிர் இருக்கு, காலேஜ் போற பொண்ணு மஃப்ளராவது போட்டுக்கிட்டு போயம்மா. இல்லம்மா, நான் இப்படியே போய்க்கிறேன். இங்க பாருடாமா, ரொம்ப சில்லுன்னு இருக்கு. நான் சொல்றத கேளு, மஃப்ளரை போட்டுக்கிட்டு போ, இந்த மாதிரி போகாத. ஆனாம்மா, அது ரொம்ப பழசுமா. ஆனா குளிர்ல இருந்து காப்பாத்தும்ல, நீ அதை போட்டுக்கிட்டு போ, நான் சொல்றேன்ல. சரிங்கம்மா. ரேகா கிராமத்துல இருந்து நடந்துதான் காலேஜுக்கு வருவா போவா. ரேகா மஃப்ளரை போட்டுக்கிட்டு காலேஜுக்கு போனா. ரேணு அவளை பார்த்துட்டு கிண்டல் பண்ற மாதிரி என்ன சொன்னான்னா, அட பாருங்கப்பா, ஜர்க்கின் அப்புறம் ஜாக்கெட் போடுற காலத்துல இவ மஃப்ளரை போட்டுட்டு வந்திருக்கா. அதுவும் கிழிஞ்சு போனது, பழசானது, கொஞ்சம் பாருங்களேன். அட, இவ மஃப்ளர் காரி ஆயிட்டா. ஏ, மஃப்ளர் காரின்னு சொல்லாதீங்கப்பா, கிழிஞ்சு போன மஃப்ளர் காரின்னு சொல்லுங்க. கிழிஞ்ச மஃப்ளர் காரி. ரேகா இதெல்லாம் கேட்டு ரொம்ப நொந்து போயிட்டா. ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் காலேஜுக்கு பின்னாடி காடு மாதிரி ஒரு சின்ன பகுதி இருந்தது. அந்த இடத்துக்கு போயிட்டா. அப்பதான் ஒரு குரல் அவ காதுல விழுந்தது. அங்க பார்த்தபோது அவ கிளாஸ சேர்ந்த ராகேஷும் ஜிதேஷும் நின்னுட்டு இருந்தாங்க. ராகேஷ் தன்னுடைய கையில துப்பாக்கியோட எதையோ குறி பார்த்துக்கிட்டு இருந்தான்.
அட, இங்கே தாண்டா இருக்கும். நேற்று நான் இங்கே தானே பார்த்தேன். அதோ அங்கே இருக்கு பாரு. டேய், நீ அமைதியாடுறா, நான் முதல்ல குறி வைக்கிறேன்.
ராகேஷும் ஜிதேஷும் ஒரு மரத்து மேல உட்கார்ந்திருந்த கழுகு மேல குறி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதனால காலேஜுக்கு பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள வேட்டையாடுற துப்பாக்கியை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அவங்க அந்த கழுகு மேல தன்னுடைய துப்பாக்கியில அம்ப விட்ட உடனே ஒரு விசில் சத்தம் கேட்டுச்சு.
டேய் வாடா, ஓடிடலாம். நேற்று மாதிரி மறுபடியும் அந்த கார்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். கழுகை என்ன பண்ணுறது? அதை குறி வச்சுட்டனே. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்டா, முதல்ல இங்கேருந்து வா போகலாம். நேற்று ஏதோ பாவம்னு விட்டுட்டாரு, இன்னைக்கு மட்டும் மாட்டினோம் பெரிய பிரச்சனை ஆகிடும். வா போகலாம்.
ரேகா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தா. ராகேஷும் ஜிதேஷும் போனதுக்கு அப்புறமா கழுகு கீழே விழுந்திருந்த இடத்துக்கு ரேகா வந்தா. ஓ, எவ்வளவு ஆழமான காயம் இது! அந்த அம்பு உள்ள வரைக்கும் போயிடுச்சு போல இருக்கு.
இல்லை, எனக்கு எதுவும் ஆகலை. இந்த காயம் எல்லாம் இப்பவே ஆறிடும்.
ரேகா இந்த குரலை கேட்டதும் ரொம்ப ஆச்சரியமாயிட்டா. அட என்ன இது, உன்னால எப்படி பேச முடியுது?
இதை விட நான் இன்னொரு விஷயத்த சொன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவேன். ஏன்னா நீ ஏன் சோகமா இருக்கன்னு கூட எனக்கு தெரியும். நீ ஏன் இங்கே உட்கார்ந்து அழறன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஏன் சொல்லு பார்க்கலாம்.
ரேணு உனக்கு பண்ண விஷயம் சரி கிடையாது. எனக்கும் அதை நினைச்சா கஷ்டமா இருக்கு. நீ ஒரு நல்ல பொண்ணு. நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ரொம்ப நல்ல குணம் உள்ள பொண்ணு. உனக்கு இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்க கூடாது.
அவங்க என்ன மஃப்ளர் காரின்னு சொல்லி கிண்டல் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. எங்க வீட்டு நிலைமை சரியில்லை, அதனால தான் இவங்கெல்லாம் என்னை இவ்வளோ கிண்டல் பண்றாங்க. நான் கிராமத்துல இருந்து வரவ, அதனால தான் என்னை கேலி பண்றாங்க.
ரேகா, நீ கவலைப்படாத. எந்த மஃப்ளரை வச்சு உன்னை அவங்க கிண்டல் பண்ணுறாங்களோ அந்த மஃப்ளர் தான் இனிமே உனக்கு நிறைய உதவிகளை செய்ய போகுது.
அது எப்படி?
கொஞ்சம் உன்னோட மஃப்ளரை காட்டு.
ரேகா அவளோட மஃப்ளரை காட்டின போது அது அப்படியே புத்தம் புதுசா ஆயிடுச்சு.
இந்த மஃப்ளர் கிட்ட இருந்து உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கலாம். ஆனால் இதை நீ தவறாக பயன்படுத்தாத. இல்லைனா இது உனக்கு தவறு செய்யும். அப்புறம் இதை யாரையாவது கஷ்டப்படுத்துறதுக்காக நீ பயன்படுத்தினா அப்போவும் உனக்கு இதால் பிரச்சனை தான். கவனமாக இரு. உனக்கும் மற்றவங்களுக்கும் உதவி செய்ய மட்டும்தான் நீ இதை பயன்படுத்தணும். அப்போதான் இது வரமாக இருக்கும். இல்லைனா இதுவே சாபமாக மாறிடும்.
இத சொல்லிட்டு கழுகு பறந்துடுச்சு. ரேகாவால நம்பவே முடியல அவ கூட என்ன நடந்ததுன்னு. நான் என்ன கனவா கண்டேன்? ஒரு கழுகால எப்படி பேச முடியும்? அப்புறம் பழைய கிழிச்சு போன இந்த மஃப்ளர் திடீர்னு எப்படி புதுசா ஆச்சு? அப்போ கழுகு சொன்னது உண்மையா இருக்குமா? அதையும் பாக்குறேன். மஃப்ளர், அந்த மரத்து மேல இருக்கே அந்த கொய்யா, அதை எடுத்துட்டு வந்து கொடு. அப்போ ரேகாவோட கையில உடனே ஒரு கொய்யா தோன்றுச்சு. ஐயோ, இது ஒரு அதிசயம்! மஃப்ளர், என்னை வீட்டு வரைக்கும் பறந்து கூட்டிட்டு போ. ரேகா இது சொன்னதுமே காத்துல பறக்க ஆரம்பிச்சா. <laughs> எவ்வளவு ஜாலியா இருக்கு! இது உண்மையிலேயே மாய மஃப்ளர் ஆயிடுச்சு.
ரேகா தன்னோட வீட்டுக்கு வந்ததும் தன்னோட மஃப்ளர் கிட்ட என்ன சொன்னான்னா, மஃப்ளர், எனக்கு சீக்கிரமா ஒரு நல்ல துணிமணி கொடு. இத சொன்னதும் புது புது துணிமணிகள்லாம் ரேகா முன்னாடி தோன்றுச்சு. ரேகா ரொம்ப சந்தோஷப்பட்டா. வாவ், இது உண்மையிலேயே அற்புதமான விஷயம். மஃப்ளர், என்ன கொஞ்சம் இன்னும் அழகாக்கு. இப்படி சொன்னதும் ரேகாவோட நிறம், அழகு எல்லாமே மாறிடுச்சு. அவ இப்ப பார்க்க ரொம்ப அழகா இருந்தா. நான் நாளைக்கு புது ட்ரெஸ் போட்டுட்டு காலேஜுக்கு போவேன். மறுநாள் ரேகா தன்னுடைய கிளாஸுக்கு போன போது எல்லாரும் அவளை பார்த்து அதிர்ந்து போனாங்க. ரேகா புது ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தா. இப்ப அவ பார்க்க ரொம்ப அழகாவே தெரிஞ்சா. ரேணு அவளை பார்த்தபோது அவளுக்கு அவளை அடையாளமே தெரியல. அட, இவ யாரு? இவ என்ன புது அட்மிஷனா? ஏய் பைத்தியம், இவ அவதான் நம்மளோட எதிரி ரேகா. பாரு அவ எவ்வளவு மாறிட்டான்னு. அது எப்படி முடியும்? இது நடக்கவே நடக்காது. ராத்திரியோட ராத்திரியில இப்படி ஒரு மாற்றம் எப்படி ஏற்படும்? அது என்னன்னு நாம கண்டுபிடிச்சே ஆகணும். போ ரீமா, நீ போய் கண்டுபிடி. இந்த நாட்டுப்புறம் நகரத்து அழகிய எப்படி மாறினான்னு போ, போய் தெரிஞ்சிட்டு வா. காலேஜ் விட்டதுக்கு அப்புறமா ரேகா காலேஜை விட்டு வெளியே வந்ததும் ரீமா அவளை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா. ரேகா சிட்டியை விட்டு வெளியே வந்ததும் ரீமா அவளை ஒரு செவத்துக்கு பின்னாடி இருந்து பார்க்க ஆரம்பிச்சா. இந்த ரேகாவோட உருவம், கலரு எல்லாம் எப்படி மாறுச்சு? அது எப்படி நடக்கும்? நான் இப்ப நகரத்துக்கு வெளியே வந்துட்டேன். இப்ப நான் என்னுடைய மஃப்ளரை யூஸ் பண்ணணும். ரேகா தன்னுடைய மஃப்ளரை கையில எடுத்தா. அப்புறம் என்னமோ சொன்னா. அப்ப ரேகா காத்துல பறக்க ஆரம்பிச்சா. ஐயோ கடவுளே, நான் என்ன பாக்குறேன்? இந்த ரேகா எப்படி காத்துல பறக்க முடியுது? மஃப்ளர் விஷயத்த சொன்னதும் ரேணுவால நம்பவே முடியல. அப்படின்னா இது எல்லாமே இந்த மஃப்ளர்னால தான் நடக்குதா? நாம எந்த மஃப்ளரை கிண்டல் பண்ணோமோ அது இப்போ மாய மஃப்ளரா? எனக்கு அந்த மஃப்ளர் வேணும் ரீமா, எனக்கு அந்த மஃப்ளர் வேணும். ஏதாவது ஒன்று செஞ்சு அந்த மஃப்ளரை நம்ம வாங்கியே தீரணும். மறுநாள் ரேகா காலேஜுக்கு வந்தபோது படிச்சிட்டு இருக்கும்போது அவளுடைய அந்த மஃப்ளரை தனக்கு பக்கத்துல வச்சிருந்தா. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ரேணு அதே மாதிரி ஒரு மஃப்ளரை அந்த இடத்துல வச்சுட்டா. அப்புறம் ரேகாவோட மஃப்ளரை திருடிட்டா. ரேகா காலேஜ் முடிஞ்சதும் சிட்டியை விட்டு வெளியே வந்தா. தன்னோட மஃப்ளரை அவ கையில எடுத்துக்கிட்டா. சரி மஃப்ளர், இப்ப என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போ. ரேகா சொன்னதும் எதுவும் நடக்காத போது அவ ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சா. அட மஃப்ளர், என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போ. என்னாச்சு? என்னால ஏன் எனக்கு காத்துல பறக்க முடியல?
அட, இந்த மாய மஃப்ளரோட மாயம் எங்க மறைஞ்சிடுச்சு? எப்படி பாருப்பா, மஃப்ளர் அந்த ரேணு கையில இருக்கு. ரேணு அந்த மஃப்ளரை பார்த்துக்கிட்டே இருந்தா. வாவ், இந்த மாய மஃப்ளர் இப்ப என்கிட்ட வந்துடுச்சு. இது மட்டும் தெரிஞ்சதுன்னா ரேகா அதிர்ச்சி ஆயிடுவா. இத வச்சு நான் என்ன செய்ய ஆசைப்படுறேனோ அதை செய்வேன். எனக்கு ரொம்ப இப்ப பசிக்குது. ஏய் மஃப்ளர், எனக்கு ஐஸ்கிரீமும் பர்கரும் எடுத்துட்டு வா. இத சொன்னதும் ரேணுக்கு முன்னாடி ஐஸ்கிரீமும் பர்கரும் வந்துடுச்சு. அடேங்கப்பா, இவ்ளோ பர்கர் ஐஸ்கிரீமா? எப்பா, இனிமே நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். நமக்கு என்ன வேணுமோ அதெல்லாமே இதுகிட்ட இருந்து கிடைக்கும். மஃப்ளரை அடைஞ்சதுக்கு அப்புறமா ரேணு ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அப்புறம் மறுநாள் ரொம்ப சந்தோஷத்தோட காலேஜுக்கு வந்தா. புது ட்ரெஸ்ஸு, புது அழகு, பார்க்கறதுக்கே அவ ரொம்ப அழகா இருந்தா. வாவ் ரேணு, நீ முன்ன விட இப்ப ரொம்ப அழகா இருக்க. அப்புறம் இந்த புது ட்ரெஸ் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. ரீமா, நீ பாத்துக்கிட்டே போ. இனிமே நான் என்னெல்லாம் பண்றேன்னு. அட, முதல்ல அந்த நாட்டுப்புறத்துக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணு. மஃப்ளர் கிடைச்சதும் ரொம்ப திமிரு பண்ணால அவ. சரி வா. கிளாஸ் ரூம்ல ரேணுவும் ரீமாவும் ரேகா கிட்ட வந்தாங்க. ரேணு கிட்ட அவளோட மஃப்ளரை பார்த்ததும் ரேகாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னுடைய மஃப்ளர் எப்படி உன்கிட்ட? அதுதான் ரேகா மேஜிக்கே. இதுதானே உன்னோட ட்ரெஸ் அழகெல்லாம் மாறினதுக்கான காரணம். இப்போ இது இல்லாம நீ என்ன பண்ணுவ? இப்ப நான் சொல்றேன், மஃப்ளர், ரேகாவை பிச்சைக்காரியா மாத்து. அவளோட ட்ரெஸ்ஸை அசிங்கப்படுத்து, அவளை வயசானவளா மாத்து. ரேணு ரேகாவுக்கு கெடுதலா நினைச்சா. இப்போ மஃப்ளரோட மேஜிக் உல்டாவாயிடுச்சு. இப்ப அழுக்கான ட்ரெஸ் ரேணு போட்டிருந்தா. அப்புறம் அவ கிழவி ஆயிட்டா. தன்னோட இந்த ரூபத்தை பார்த்து அவ அழ ஆரம்பிச்சா. இல்ல, எனக்கு என்ன ஆச்சு? நான் எப்படி கிழவியா மாறினேன்? கடவுளே, என்ன மாத்து, என்ன சரி பண்ணு. மஃப்ளர், என்ன சரி பண்ணிடு. ரேகா, என்ன சரி பண்ணு. எப்படி ஆயிட்ட பாரு. ரேகா அந்த மாய மஃப்ளரை தன் கையில வாங்கினா. ஏய் மஃப்ளர், ரேணுவை பழையபடி மாத்து. அவ எப்படி இருந்தாலும் அப்படியே மாத்திடு. மறுபடியும் மஃப்ளரோட மேஜிக் வேலை செய்ய ஆரம்பிச்சது. அப்புறம் ஒரு நொடியில ரேணு பழையபடி மாறிட்டா. என்ன மன்னிச்சிடு ரேகா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன். நான் எப்பவுமே உன்னை கேவலப்படுத்தி தான் பேசியிருக்கேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு. ரேணு, உன்னோட தப்ப நீ உணர்ந்துட்டியே, அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷம்தான். தனக்கு நல்லதுன்னு நினைச்சு மத்தவங்களுக்கு நஷ்டம் ஏற்படுத்துறதுக்கு மனித நேயம் நமக்கு இதை கத்துக் கொடுக்கல. மனித நேயங்கிறது ஒன்னா சேர்ந்து மத்தவங்க கிட்ட அன்பு காட்டணும். அதனால இனிமே எந்த ஒரு ஏழையையும் நீ அசிங்கப்படுத்தாத. இல்ல இல்ல, இனிமே நான் அந்த மாதிரி நடந்துக்கவே மாட்டேன்.
ஃபத்திகஞ்சுன்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க ஒவ்வொரு நாளும் வெள்ளம் வர பிரச்சனை இருந்தது. அதே கிராமத்துல சுரேஷ்னு பேர் கொண்ட ஒரு ஆளு தன்னோட மனைவி ஷாலினி கூட வாழ்ந்து வந்தாரு. ஒரு நாள் சுரேஷ் வயல்ல இருந்து வீட்டுக்கு ஓடி வந்தாரு.
ஷாலினி, வா, நாம இந்த கிராமத்தை விட்டு உடனே வெளியே போய் ஆகணும்.
ஆனா எங்கங்க போறது?
கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஃபத்திகஞ்சோட மலைக்கு மேலே போயிட்டு இருக்காங்க. வெள்ளம் அந்த பக்கத்துல இருந்து நேரா இந்த பக்கம் தான் வந்துகிட்டே இருக்கு.
சரிங்க, வாங்க போலாம். சுரேஷ் தன்னுடைய மனைவிய கூட்டிக்கிட்டு ஃபத்திகஞ்ச் மலைக்கு வந்து சேர்ந்தாரு. அங்க ஏற்கனவே கிராமத்து ஜனங்களும் தலைவரும் நின்னுட்டு இருந்தாரு. தலைவர் கிராமத்து ஜனங்க கிட்ட என்ன சொன்னார்னா,
கிராமத்து ஜனங்க எல்லாரும் நான் சொல்றதை கவனமா கேளுங்க. இத்தனை வருஷமா கிராமத்துல ஒரே ஒரு தடவை தான் வெள்ளம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்த வருஷத்துலயே இது மூணாவது தடவையா வெள்ளம் வந்துட்டு இருக்கு. அப்புறம் ஒவ்வொரு தடவை வெள்ளம் வரும்போதும் எல்லா தடவையும் கிராமத்துல இருக்கிற எல்லா வீடுகளும் அழிஞ்சு போயிடுது. அப்படின்னா இனிமே கிராமத்துல எல்லா வருஷமும் மூணு தடவை வெள்ளம் வருமா? ஆமா, இந்த விஷயத்த நாம இப்படிதான் நினைச்சுக்கணும் சுரேஷ்.
ஆனா நம்மளுடைய வீடுங்க இந்த வெள்ளத்துல முழுகி போயிடுது. அப்புறம் மரங்கள் கிராமத்து ஜமீன்தாருங்க கிட்ட தான் இருக்கு. அவர் ஒவ்வொரு தடவையும் வெள்ளத்துக்கு அப்புறம் மரத்தோட விலைய அதிகமாக்கிடுறாரு.
இப்போ இந்த விஷயம் என் கையில இல்ல. நான் நிறைய தடவை ஜமீன்தார் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசிட்டேன். ஆனா அவர் எப்பவுமே நான் சொல்ற விஷயத்த ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. அவரோட வீடு கிராமத்தோட எல்லையில இருக்கு. அதனால தான் எப்போ வெள்ளம் வந்தாலும் அவரோட வீட்டுக்கு எதுவும் ஆகிறது கிடையாது. அவரோட வியாபாரத்துக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த வெள்ளம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம வீடை எப்படி தான் கட்ட போறோமோ.
மெல்ல மெல்ல கிராமத்துக்குள்ள வெள்ளம் வந்தது குறைய ஆரம்பிச்சது. அப்புறம் மத்த கிராமத்து ஜனங்க அவங்க வீட்டுக்கு போக ஆரம்பிச்சாங்க. சுரேஷும் ஷாலினியும் அவங்க வீட்டுக்கு போன போது அவங்க பார்த்தாங்க, அவங்களோட வீடு மொத்தமா நாசமா போயிடுச்சு. நம்ம வீடு மொத்தமா சின்ன பின்னமா ஆயிடுச்சு. இப்ப நம்ம என்ன பண்றது?
கிராமத்து ஜனங்க எல்லாரும் என்ன பண்றாங்களோ அதான் பண்ணணும். ஜமீன்தார் கிட்ட போயிட்டு அவர்கிட்ட மரத்தை வாங்கி நம்ம புது வீடை கட்டி ஆகணும்.
ஆனா அவர் மரத்துக்கு இப்ப அதிகமால பணம் கேட்பாரு.
ஆனா இப்போ நம்மளால என்ன பண்ண முடியும் ஷாலினி? நம்ம கிட்ட வேற எந்த ஒரு வழியும் இல்லையே.
சரிங்க. ஷாலினியும் சுரேஷும் ஜமீன்தாரோட வீட்டுக்கு போனாங்க.
அடே வா வா சுரேஷ் வா, நான் உனக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போதான் நம்ம கிராமத்து தலைவரும் அவரோட வீட்டுக்காக மரங்களை வாங்கிட்டு போனாரு.
ஆமா, நானும் உங்ககிட்ட மரம் வாங்க தான் வந்திருக்கேன். சரி, இப்போ மரத்தோட விலை எப்படி இருக்கு?
இங்க பாரு சுரேஷ், விஷயம் என்னன்னா வெள்ளம் வந்த காரணத்தால இப்போ மரத்தோட விலை ரொம்பவே அதிகமாயிடுச்சு.
எனக்கு அப்பவே தோணுச்சு நீங்க மரத்தோட விலைய அதிகமாக்குவீங்கன்னு. உங்களோட பேராசை உங்க முகத்திலேயே தெரியுது.
ஏய், உன்னோட நாக்கை அடக்கி பேசு. நான் யாருன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
எங்களை மன்னிச்சிடுங்க ஜமீன்தார் ஐயா. நீங்கள் எனக்கு மரங்களை மட்டும் கொடுங்க. அதை எடுத்துகிட்டு போனால் தான் நான் வீடு கட்ட முடியும்.
சரி, குடோனுக்கு போய் மரங்களை எடுத்துட்டு போ. ஆனால் இன்னைக்கு மரங்களோட விலை இன்னும் அதிகமாக தான் இருக்கு.
சரி, நாங்கள் அதை வாங்கிக்கிறோம்.
ஷாலினியும் சுரேஷும் குடவுன்ல இருந்து மரங்களை எடுத்துட்டு போய் ஃபத்திகஞ்சில் அவங்களுடைய வீட்டை மறுபடியும் சரி பண்ணாங்க. அப்புறம் ஷாலினி தன்னோட புருஷன் சுரேஷ் கிட்ட என்ன சொன்னான்னா, நீங்க ஜமீன்தார் சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டே இருந்திருக்க கூடாது.
உனக்கே நல்லா தெரியும் ஷாலினி, கிராமத்தில் அந்த ஜமீன்தார் கிட்ட மட்டும்தான் நமக்கு மரங்கள் கிடைக்குது. ஒருவேளை அவர் தரலன்னா நாம் எப்படி நம்மளோட வீட்டில் வாழ்வோம்? அவர் கொடுக்குற மரங்களை வச்சுக்கிட்டு தான் கிராமத்தில் எல்லாருமே வீடு கட்டுறாங்க.
அவருக்கு நிச்சயம் நல்லதே நடக்காது பாருங்க. நான் சொல்லிட்டேன், மக்களோட தேவைகள்ல தன்னுடைய பேராசையை நிறைவேற்றிக்கிறாரு.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது ஷாலினி, அது யாராக இருந்தாலும் சரி.
நான் புரிஞ்சுக்கிட்டேங்க, நீங்க இருந்தாலும் ரொம்ப நல்லவரு.
சரி, என்னை இவ்வளோலாம் புகழாத. நான் இப்போ காட்டுக்கு போகிறேன். நம்ம வீட்டு கூரைக்கு தேவையான சில மரங்களை வெட்டி எடுத்துட்டு வரேன்.
சுரேஷ் காட்டுக்கு போயிட்டாரு. அவரு காட்டுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா போக போக அவ பார்த்தாரு, அங்க ஒரு பெரிய மரத்துக்கடியில ஒரு சாது தவத்துல மூழ்கி இருந்தாரு. சுரேஷ் அந்த சாது கிட்ட போனாரு. அப்புறம் சாதுவும் தன்னோட கண்களை தானாவே திறந்தாரு. அப்புறம் சுரேஷ் கிட்ட என்ன சொன்னார்னா,
சொல் மகனே, என் கிட்ட வந்திருக்க, அப்போ கண்டிப்பா நீ ஏதாவது கேட்க தான் வந்திருப்ப. ஆமா சாது ஐயா, எங்களோட கிராமம் ஃபத்திகஞ்சில் இப்போ வருஷத்துக்கு மூணு தடவை வெள்ளம் வந்துட்டு இருக்கு. அதனால எங்களோட வீடுகள் எல்லாம் தேவையில்லாம வீணாகுது. அப்புறம் ஜமீன்தார் இதை பயன்படுத்திக்கிட்டு மரங்களை அதிக விலைக்கு வித்துக்கிட்டு இருக்காரு. இந்த பிரச்சனைக்கு உங்களால ஏதாவது தீர்வு தர முடியுமா? கண்டிப்பா மகனே, எனக்கு உன்னோட கிராமத்தோட வழிகள் நல்லா புரியுது.
சாது தன்னுடைய கைய முன்னாடி நீட்டினாரு. அப்புறம் ஒரு மந்திரத்தை சொன்னாரு. அவரு மந்திரத்தை சொன்ன உடனே அவரோட கையில ஒரு புல்லாங்குழல் வந்தது.
எப்போல்லாம் உன்னோட கிராமத்தில் வெள்ளம் வர மாதிரி இருக்கோ அப்போ சுரேஷ், நீ உடனே இந்த புல்லாங்குழலை எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிரு. இது ஒரு சாதாரண புல்லாங்குழல் இல்லை. இந்த புல்லாங்குழலை வாசித்த உடனேயே கிராமத்தில் இருக்கிற எல்லா வீடுகளுக்கும் கால்கள் வந்துடும். அப்புறம் அது எல்லாம் அதுவாகவே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நடனம் ஆடிக்கிட்டே மலைக்கு மேலே வந்து நின்றுடும். சரி, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாது ஐயா.
சுரேஷ் அந்த புல்லாங்குழலை வாங்கினாரு. அப்புறம் நேரா கிராமத்து தலைவர்கிட்ட போனாரு. அப்புறம் தலைவர் கிட்ட அந்த புல்லாங்குழல் அப்புறம் அதுக்கு பின்னாடி இருந்த கதையை சொன்னாரு.
ஒருவேளை இதான் விஷயம்னா இது ரொம்பவே நல்ல விஷயம் சுரேஷ். ஏன்னா மறுபடியும் நம்ம கிராமத்துக்கு இன்னொரு வெள்ளம் வரப்போகுது. இப்போ எல்லாரோட வீட்டையும் காப்பாத்துறதுக்கான பொறுப்பு உன்கிட்ட தான் இருக்கு. எனக்கு உன் மேல முழு நம்பிக்கை இருக்கு. சரி, அந்த விஷயத்த நான் பாத்துக்கிறேன்.
சில மாதங்களும் கடந்துச்சு. அப்புறம் கிராமத்துல மறுபடியும் வெள்ளம் வர ஆரம்பிச்சது. எல்லாரும் ஃபத்திகஞ்சோட மலைக்கு ஓடி போய் ஏறி நின்னாங்க. ஆனா சுரேஷ் அந்த கிராமத்திலேயே இருந்தாரு.
என்னங்க வாங்க போலாம். இந்த புல்லாங்குழல் வேலை செய்யுமா செய்யாதானே தெரியாது. நீங்களே எதுக்காக உங்களை ஆபத்துல சிக்க வச்சுக்கிறீங்க?
எனக்கு நம்பிக்கை இருக்கு ஷாலினி, இந்த புல்லாங்குழல் கண்டிப்பா வேலை செய்யும். நீ இப்போ, நான் எல்லா வீடுகளையும் மலைக்கு மேலே கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஷாலினி அங்கிருந்து போயிட்டா. அப்புறம் சுரேஷ் புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பிச்சாரு. சுரேஷ் அந்த புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பிச்ச உடனே கிராமத்து வீடுங்களுக்கு கால் வந்தது. அப்புறம் அதெல்லாம் அசைய ஆரம்பிச்சது. சுரேஷ் அந்த புல்லாங்குழலை வாசிச்சுக்கிட்டே ஃபத்திகஞ்சோட மலைக்கு போக ஆரம்பிச்சாரு. அப்புறம் அவருக்கு பின்னாடியே வீடுகளும் வர ஆரம்பிச்சது. தலைவர் ரொம்ப தூரத்துல இருந்து பார்த்தாரு. அப்புறம் என்ன சொன்னாருன்னா,
இது ரொம்பவே அற்புதமான விஷயம். கிராமத்தோட வீடுகள் எல்லாம் நடனமாடுது. அப்புறம் நடந்து இந்த இடத்துக்கு தான் வந்துகிட்டு இருக்கு.
சுரேஷ் அந்த வீடுகளை மலைக்கிட்ட கொண்டு வந்தாரு. அத பார்த்துட்டு தலைவர் சுரேஷ் கிட்ட என்ன சொன்னார்னா,
வா, நீ மொத்த கிராமத்தையும் காப்பாத்திட்ட சுரேஷ், ரொம்ப அற்புதம். நீ இன்னைக்கு நம்ம கிராமத்து வீடுகள் எல்லாத்தையும் காப்பாத்திட்ட. உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சுரேஷ். தலைவரே, இது என்னோட கடமை தானே.
அப்புறம் அந்த வெள்ளம் கிராமத்தை விட்டு போக ஆரம்பிச்சது. அப்புறம் மறுபடியும் ஒரு முறை சுரேஷ் அந்த புல்லாங்குழலை எடுத்து மறுபடியும் வாசிக்க ஆரம்பிச்சாரு. மறுபடியும் அந்த வீடுகள் ஆடிக்கிட்டே அவர் பின்னாடியே போச்சு. அப்புறம் அவர் அந்த வீடுகளை மறுபடியும் கிராமத்துக்கே கொண்டு வந்தாரு. எல்லா வீடுகளும் அவங்கவங்களோட இடத்துல போய் நின்னுக்குச்சுங்க. இன்னொரு பக்கம் தலைவர் ஜமீன்தாரோட வீட்டுக்கு போனாரு. தலைவரை பார்த்துட்டு ஜமீன்தார் என்ன சொன்னாருன்னா,
வாங்க வாங்க தலைவரே, நான் உங்களுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன். கிராமத்தில் மறுபடியும் வெள்ளம் வந்துடுச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இந்த தடவையும் வெள்ளத்தால் என் வீட்டுக்கிட்ட வர முடியலையே.
ஆமா, வெள்ளம் வந்திருக்கு, அதனால உன் வீட்டுக்கு எதுவும் ஆகலைன்றது நல்ல விஷயம்தான்.
ஆ, நீங்கள் சரியாக தான் சொல்கிறீங்க தலைவரே. ஆனால் நீங்கள் வேறு விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். மரத்தோட விலை ரொம்ப அதிகமாயிடுச்சு. நீங்கள் தலைவர், அதனால் உங்களுக்கு குறைஞ்ச விலையில தரம் இல்லாத மரத்தை என்னால் தர முடியாதுல்ல. <laughs> பணத்தை கொடுத்துட்டு குடோன்லேருந்து மரக்கட்டைகளை வாங்கிக்கோங்க.
முடியாது. இந்த தடவை உனக்கு ஒரு பைசா கூட நான் தர மாட்டேன். நீ மனுஷனே கிடையாது. எனக்கு உன்கிட்ட இருந்து மரங்கள் வேண்டாம். எனக்கு என்ன, கிராமத்தில் இருக்கிற யாருக்கும் உன்கிட்ட இருந்து மரங்கள் தேவை கிடையாது.
தலைவரே, என்கிட்ட மரியாதையாக பேசுங்க. நான் உங்கள் மேலே இருக்கிற கோவத்தில் கிராமத்தில் இருக்கிற யாருக்கும் மரக்கட்டைகளை கொடுக்காம போயிட போகிறேன்.
கொடுக்காத. உன்னோட மரக்கட்டைகள் எங்களுக்கு தேவையே இல்லை. உன்னோட மரக்கட்டைகளை நீ உன்கிட்டயே வச்சுக்கோ.
இப்படி சொல்லிட்டு தலைவர் தன்னோட வீட்டை நோக்கி போக ஆரம்பிச்சாரு. அப்புறம் ஜமீன்தார் கிட்ட அவருடைய எடுபடி ஆளு கில்லு ஓடி வந்தான்.
ஜமீன்தார் ஐயா.
என்ன என்ன சீக்கிரமாக சொல்லு.
ஜமீன்தார் ஐயா, கிராமத்துல வெள்ளம் வந்துச்சா, அப்புறம் சுரேஷ் மொத்த கிராமத்தையும் புல்லாங்குழல் வாசிச்சு ஆட வச்சுட்டான். அப்புறம் வீடுங்கள்லாம் ஆடிக்கிட்டு அவன் பின்னாடியே போயிடுச்சுங்க.
ஒரு வேளை இது காமெடினா நீ சொல்கிறது தான் ரொம்பவே பெரிய காமெடி பில்லு.
ஐயோ இல்லை, நான் சொல்றதெல்லாம் உண்மை ஜமீன்தார் ஐயா.
ஒருவேளை இது உண்மைன்னா அந்த சுரேஷ் எல்லா தடவை வெள்ளம் வரும்போது இப்படி பண்ணிடுவான். அப்புறம் ஜனங்களோட வீடை மழையிலிருந்து காப்பாற்றிடுவான். அப்படி நடந்தால் ஜனங்கள் என்கிட்ட மரக்கட்டைகள் வாங்க மாட்டாங்க. அப்புறம் எனக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டுடும். நான் ஏதாவது பண்ணியே ஆகணும். ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். கில்லு, உனக்கு சுரேஷோட வீடு தெரியும்ல?
ஆமாம் முதலாளி, எனக்கு தெரியும். ஆனால் ஏன்?
ராத்திரி தயாராயிரு. நாம் அந்த புல்லாங்குழலை சுரேஷோட வீட்டிலேருந்து திருடியே ஆகணும்.
ராத்திரியும் ஆயிடுச்சு. ஜமீன்தார் கில்லுவோட சேர்ந்து சுரேஷோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு, சுரேஷோட புல்லாங்குழலை திருடுறதுக்கு.
இது அந்த சுரேஷோட வீடு தானே? ஆமாம் முதலாளி, இது அந்த சுரேஷ் வீடு தான். தேடுங்க, இங்கே தான் எங்கேயாவது அந்த புல்லாங்குழலை ஒளிச்சு வச்சிருப்பான்.
அவங்க சமையல் அறைக்குள்ள போனாங்க. அந்த இடத்துல ஜமீன்தாருக்கு அந்த புல்லாங்குழல் கிடைச்சது.
இங்கே பாரு, அந்த புல்லாங்குழல் இங்கே தான் இருக்கு. இதுதானே அந்த புல்லாங்குழல்? புல்லாங்குழலை யாராவது சமையல் அறையில் இப்படி வைப்பாங்களா? கில்லு, கில்லு, நீ எங்கடா போய் தொலைஞ்ச?
கில்லு அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டான். ஜமீன்தார் அந்த புல்லாங்குழலை எடுத்தாரு. அந்த வீட்டை விட்டு வெளியில வந்தாரு. ஆனா வீட்டுக்கு வெளியில கில்லு நின்னுட்டு இருந்ததை பார்த்தாரு.
என்னாச்சு முதலாளி, புல்லாங்குழல் கிடைச்சதா இல்லையா? நீ எங்கடா போய் தொலைஞ்ச? புல்லாங்குழல் எனக்கு கிடைச்சிடுச்சு. சரி வா போலாம். அந்த சுரேஷ் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி ஓடிடலாம். முதலாளி, நீங்க நிஜமாவே ரொம்ப பேராசை பிடிச்சவர். ஏய், உன் வாயை அடக்கி பேசுறா.
ஏன், அவன் சொன்னதுல ஏதாவது தப்பு இருக்கா என்ன?
தலைவர் ஜமீன்தாருக்கு பின்னாடி தான் நின்னுட்டு இருந்தாரு. அப்புறம் கூடவே சுரேஷ், அப்புறம் கிராமத்து ஜனங்களும் நின்னுட்டு இருந்தாங்க.
தலைவரே, நீங்க இப்போ இங்க?
ஆமாம், நான் தான் இவங்களை இங்கே வர சொன்னேன்.
என் முதலாளி மாதிரி தானே நானும் பேராசை பிடிச்சவனா இருப்பேன். ஆனால் எனக்கு மனசு இருக்கு. கிராமத்து ஜனங்களுக்கு கெட்டதை நினச்சிட்டு எனக்கு நல்லது நடக்கணும்னு நான் எப்பவும் யோசிக்கவே மாட்டேன்.
இப்போவே உடனே இந்த கிராமத்தை விட்டு வெளியே போயிடு ஜமீன்தார். இல்லைனா கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உன்னை ரொம்ப பாசமாக அடிச்சு இங்கிருந்து வெளியே துரத்த வேண்டியிருக்கும்.
சரி, நான் நான் போயிடுறேன்.
ஜமீன்தார் அந்த புல்லாங்குழலை சுரேஷ் கையில கொடுத்துட்டு அந்த கிராமத்தை விட்டு நிரந்தரமா வெளியேறினாரு. அப்புறம் கிராமத்துல வெள்ளம் வரும்போதெல்லாம் சுரேஷ் புல்லாங்குழலை வாசிச்சு கிராம வீடுகளை வெள்ளத்துல இருந்து காப்பாத்தினாரு.
Koo Koo T V.